ஒரு வேளை சோறு இல்லையா இங்கே? எவ்வளோ குழந்தை குட்டிங்கெல்லாம் நடமாடுதுங்க. மொண்டு மொண்டு ஊற்றுறோம், தண்ணி போக மாட்டேங்குது, அப்படியே தான் நிற்கிது.
எல்லா வீடெல்லாம் பூட்டிட்டு போயிடுங்க. எல்லா வீட்லையும் தண்ணி தான்.
வருஷம் வருஷம் வராங்க. ஆனால் இது வந்து இப்போ நடக்குது புதுசு இல்லை, எப்போ வருஷமும் இதுதான் நடக்குது. வராங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு மாதம் ரெடி பண்ணுறேன், 2 மாதம் ரெடி பண்ணுறேன், பைப்பு ரெடி பண்ணுறேன்னு ஒரு 6 மாதம் முன்னாடி ஆரம்பிச்சாங்க. அந்த பைப்பு பாதியிலே அப்படி தான் நிற்குது. நடுவில் போன மாதம் வந்து ஒரு பிரச்சனை வந்தது. எம்பி முதல்ல வந்தாங்க, வந்து பார்த்து உங்களுக்கு பண்ணி விட்றாங்க. மறுபடியும் அதே பிரச்சனை ஆகுது. இதே மாதிரி பண்ணி தான் எப்படி தான் நாங்கள் சொல்ல போகிறோம். இங்கே பாருங்க, கட்டில் மேலே சேர் போட்டு உட்கார வச்சுருங்க. அவங்க வேறு ஆல்ரெடி உடம்பு சரியாதவங்க. இந்த மாதிரி வருஷம் வருஷம் நான் தான் நாங்கள் இப்படி தான் இருக்குது. பண்ணுற நான் எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்து தான் போகிறத எதுவும் பண்ண மாட்டாங்க. வராங்க, ரோடு வரைக்கும் வராங்க, அப்படியே பார்த்துட்டு போகிறாங்க, சந்தில் வர மாட்டாங்க. அப்படியே சொல்கிறாங்க, மோட்டர் வச்சிருக்கேன், அது வச்சிருக்கேன், இது வச்சிருக்கேன், நான் எதுவுமே அது பண்ணல. பாருங்க, நேற்று நைட்லேருந்து இப்படி இருக்குது. ஃபுல்லாக இது வந்து மழை தண்ணி கிடையாது, ஃபுல்லாக காவா தண்ணி தான் இது. ஃபுல்லாகவே பாருங்க, காவா தண்ணி ரொம்ப மேலே ஏறி அவ்வளோ தூரத்து வரைக்கும் வந்திருக்கு. எங்கள் குழந்தைங்க நாங்கள் வேறு இடத்துல அமைச்சிருக்கோம். சொந்த ஒன்றுக்கு 3 வீடு இருக்குது, 3 வீட்டில் அவ்வளோ தண்ணி. இங்கே பாருங்க, பக்கத்து வீட்டில் அவ்வளோ தண்ணி இருக்குது, இந்த வீட்டில் அந்த தண்ணி இருக்குது. ஃபுல்லாக காவா தண்ணி மாதிரி தான் இருக்குது. எதுவுமே வந்து நார்மலான தண்ணி கிடையாது. ஃபுல்லாக ரொம்ப மேலே ஏறி வருது.
நாங்கள் இருக்கோம் சார் 50 வருஷமா.
என்ன உங்களுக்கு ஒரு நல்ல வசதி அமைச்சு தரல?
எதுவுமே இல்லை, கக்குசு இல்லை, பாத்ரூம் இல்லை, காவா போகிற தண்ணி போக இடம் இல்லை. இந்த தவளை மழை ஆச்சுன்னு உள்ளே தண்ணி இல்லை. எந்த வசதி எல்லாம் வராங்க, போயிடுறாங்க. கேட்டு இப்போ அந்த பேட்டி ஏற்றி ஏற்றுன்னு போயிடுறாங்க. ஒருத்தர் கூட வந்து இவ்வளோ மழையெல்லாம் இல்லை பாட்டு இல்லாதவங்க தான். ஒரு வேளை சோறு இல்லையா இங்கே? எவ்வளோ குழந்தை குட்டிங்கெல்லாம் நடமாடுதுங்க. மொண்டு மொண்டு ஊற்றுறோம், தண்ணி போக மாட்டேங்குது, அப்படியே தான் நிற்கிது. இதாலே எங்களுக்கு ஜுரம் வருது. எங்களுக்கு யார் பார்க்குறது? நாங்களாக தான் போய் பார்த்துக்கின்னு நாங்களாக தான் ஊசி போட்டணும் வந்தாலும் திருப்பி படுத்துக்கிறதா இருக்குது. ஒரு வசதியே இல்லை ராஜா. தண்ணிக்கு பாத்ரூம் போக கூட வசதி இல்லையா தண்ணி போகிறதுக்கு.
இந்த இடம் வந்து எழும்பூர் தொகுதி, தனி தொகுதி. அந்த எழும்பூர் தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற புரசைவாக்கத்தில் இருக்க ஒரு மையப்பகுதி, பேர் திடீர் நகர், 99வது வட்டம் இது. இங்கே என்ன பிரச்சனைனா, பல ஆண்டுகளாக இந்த இடத்துல வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத இங்கே மக்கள் வசிக்கிறாங்க. குறிப்பாக மழைக்காலங்களில் இப்போ பார்க்குறீங்கன்னா பாருங்களேன், இங்கே ஃபுல்லாக மழைக்காலங்களில் மக்கள் வீடுகளில், மக்கள் வசிக்கிற வீடுகளில் தண்ணீர் புகுந்து மக்கள் வசிக்க முடியாத அளவுக்கு இங்கே தண்ணீர் புகுந்து அவங்க வந்து பிள்ளை குழந்தை குட்டிகளோட இங்கே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சூழல் இங்கே இருக்குது. என்னென்ன காரணம்னா, இந்த தண்ணி போகிறதுக்கோ சரியான வசதி இங்கே கிடையாது. தண்ணி போகிறதுக்கோ கால்வாய் வசதிக்கோ சரியான வசதி இங்கே இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இங்கே அந்த கழிப்பிட வசதி அதெல்லாம் இல்லாதனால தான் மக்கள் ரொம்ப இங்கே அவதிப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே பல முறை மக்கள் இந்த சட்டமன்றத்துலேயோ இங்கே இருக்கிற அதிகாரிங்கிட்டயோ எல்லார்கிட்டையும் பல முறை கோரிக்கையை வச்சுருக்கோம், மனுக்கள் கொடுத்துருக்குறோம். ஆனால் கொடுத்தோம் இது வரைக்கும் இந்த இடத்துல எந்த ஒரு பகுதிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதி செய்து தராமல் இருக்காங்க. குறிப்பாக இந்த இடத்துல வந்து நாங்கள் அடுக்குமாடி வீடு குடியிருப்பு கேட்டு தான் பல வருஷமாக இங்கே போராடிட்டு இருக்கோம். இந்த மக்களுக்கு இந்த திடீர்நகர் பகுதியில், அதாவது புஷால ஒரு மைய பகுதி இது. இங்கே எப்படின்னா பாருங்க, இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பில்டிங் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த இடத்துல ஒரு ஸ்லம்மு, முழுக்க முழுக்க தலித் மக்கள் வசிக்கிற இந்த இடத்துல எங்களுக்கு நீண்ட காலமான கோரிக்கை அப்படின்னா, இந்த இடத்துல அடுக்குமாடி வீடு குடியிருப்பு இங்கே வசிக்கிற மக்கள் இதே இடத்துல அடுக்குமாடி வீடு குடியிருப்பு கட்டி கொடுக்க சொல்ல பல முறை நாங்கள் போராடி இருக்கிறோம், மனுக்கள் கொடுத்துருக்குறோம். இங்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க, மேயர் வந்திருக்காங்க, கமிஷனர் வந்திருக்கிறாங்க, எம்எல்ஏ வந்திருக்காங்க, கலெக்டர்ஸ் வந்திருக்காங்க, தாசில்தார் வந்திருக்கிறாங்க, எல்லா அதிகாரிகளும் இங்கே வந்திருக்காங்க, பார்வையிட்டிருக்கிறாங்க. இது அடிப்படையில் இங்கே நாங்கள் எங்களோட கோரிக்கை பல முறை இங்கே வச்சுருக்கிறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக போன மழை கூட துணை முதல்வர் கூட வந்திருக்கிறாரு, அவர் வந்தார். முதல்வர் பார்வைக்கு இந்த இடம் போயிருக்குது. அதில் எங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பகுதி மக்களுக்கு இந்த மழை காலங்களில் வெயில் காலங்கள் இல்லாதபடிக்கு இந்த இடத்துல ஒரு அடுக்குமாடி வீடு குடியிருப்பு கட்டி கொடுத்தா இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல் இங்கே மழை நீர் இப்போ வருஷம் இல்லை, பல பல ஆண்டுகளாக இங்கே மழை நீர் தான் தேங்கி இருக்குது. வெயில் காலங்கள் மக்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க சார். பொதுவாக அந்த குழந்தைங்களாம் வந்து கழிப்பிட வசதியெல்லாம் ரொம்ப பாருங்கள். இப்போ இந்த மழை காலங்களில் எங்கே போவாங்க, எங்கே போகிறது மைதானத்தில் இந்த குழந்தைங்க எங்கே போய் நிற்கும்? இந்த மாதிரி சூழ்நிலை மெயின் அதுதான். அதுக்கான எந்த வசதியும் இல்லை. இருக்குது ஒரு பப்ளிக் toilet ஒன்று தான் இருக்குது, அதில் ஒரு 4 பேஷன் தான் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் இங்கே வசிக்கிறாங்க.
பகுதியில் என்ன பிரச்சனைனா கரண்ட்டு தண்ணி, இந்த அடிப்படை வசதி எதுவும் வந்து அரசாங்கம் கொடுக்கல. கரண்ட்டுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு போட்டாச்சு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து மனு போட்டாச்சு, இபியில் மனு போட்டாச்சு, எல்லாமே ரிஜெக்ட். தண்ணிக்கும் மனு போட்டாச்சு, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் மனு போட்டாச்சு. குறைஞ்ச ஒரு 100 மனுனா போட்டிருப்போம், கையில் வச்சுருக்கோம். 100 மனுவுக்கு வந்து பதில் என்னென்னா ரிஜெக்ட். வீட்டுக்கு வீடு வந்து தண்ணி இல்லை, வேணா ரோட்டில் போடுறோம் பிடிச்சிங்க. தண்ணிக்கிற இடத்த பாருங்கள், பப்ளிக் அது ஒரு காவா தண்ணி இடத்துல தண்ணி எங்களுக்கு குடிக்கிற தண்ணி எல்லாமே toilet இருக்குது, அது பின்னாடி குடிக்கிற தண்ணி. இதுதான் இப்போது இந்த இருக்கிற வந்து சுகாதாரம் இல்லாத நிலமை. எல்லார் வீட்லேயும் வந்து மருந்து சீட்டு தான் இருக்குது. வீட்டுக்கு வீடு மருந்து சீட்டு மட்டும் தான் வச்சுருக்காங்க இந்த ஏரியாவில், பட்டா இல்லை. ஏன்னா எந்த ஒரு காவா தண்ணி போகிற வசதியும் இல்லை, ஜனங்களுக்கு வந்து ஒரு toilet வசதி இல்லை. ஃபுல்லாக வந்து ஒரு சுகாதாரமற்ற சூழ்நிலை. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ரொம்ப என்ன சொல்லலாம், இந்த இப்போ காய்ச்சல் தொற்று நோய் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தொடர்ந்து இருந்துன்னு இருக்குது. அதனால் வந்து அது ஒரே தீர்வு என்னென்னா அடுக்குமாடி குடியிருப்பு தான். அது வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் எங்கள் சார்பாக இந்த பகுதி மக்கள் சார்பாக நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா நலமாக இருக்கும்.